Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பைபாஸ்லேருந்து தான் ஒரு ஐநூறு மீட்ரு உட்புறமாக இருக்குதுங்க. இது செங்கல்பட்டு டு வாலாஜாபாத்து போகிற இந்த தேசிய நெடுஞ்சாலையில் தான் ஒரு ஐநூறு மீட்ரு உட்புறமாக இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த மெயின் ரோட்லேருந்து தான் ஐநூறு மீட்ரு உட்புறமாக சைட் இருக்குதுங்க. அந்த வாலாஜாபாத் செங்கல்பட்டு பைபாஸ் ரயில்வே கேட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சைட் வந்து ஒரு கிலோமீட்டர் தான் வரும் பைபாஸ்லேருந்து. இது வாலாஜாபாத் ஒன்றியத்துலேருந்து இந்த சைட் இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு இது, ஃபார்ம் ஹவுஸ் இது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலா வாலாஜாபாத் ஒன்றியத்தில் இந்த சைட் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு சென்ட் இது. இது இருபது அடி வழிங்க. இது இது இருபது அடி வழி. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறு அடி இருக்குங்க. அந்த ஃபார்ம் ஹவுஸ் உடைய ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடி இருக்கும். இது இது ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் உள்ள வந்துட்டேன் நான். இதில் வந்து ஒரு மாமரம்லாம் வந்து உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி மரம் இருக்குதுங்க. கொய்யா மரம் ஒரு பத்து இருக்குது. இதில் வந்து ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்க்குறதுக்கு நல்லா ஷெட்டு மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் இது. இதெல்லாம் வந்து மாமரம்லாம் பார்த்தீங்கன்னா காய்ப்பு மரம் தான் இருக்குது. அல்போன்சா, ருமானியா எல்லா மரமும் இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, ஃபார்ம் ஹவுஸு. ஷெட்டு எல்லாமே இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எல்லாமே பைப் லைன் போட்டிருக்கு சைட்டில். இங்கே பாருங்கள், மோட்ரு இருக்குது. இதாங்க கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. கிணறு காட்டுற பாருங்க, தண்ணி மேலேயே இருக்குது. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே முயல் எல்லாம் ஆடுலாம் வளர்க்குறதுக்கு டென்ட்டு எல்லாமே போட்டு ஷீட்டு போட்டு ரெடி பண்ணிக்கிறாங்க. பங்கனப்பள்ளி, மல்கோவா, அல்போன்சா போன்ற மரங்கள் எல்லாமே காய்ப்பு மரம் தான். அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் இந்த சைட் இருக்குது. வாலா வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சைட் நமக்கு ஒரு கிலோமீட்டர் தான் வரும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே அருமையான சைட்டுங்க. ஒரு முந்நூறு அடிக்கு மேலேயே வருது ஃப்ரண்டேஜ் நமக்கு. இருபது அடி ரோடுங்க இது. இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரங்க. இது ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. இது நமக்கு ஒரகடம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எட்டு கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க வாலாஜாபாத்லேருந்து. இது ஒரு அருமையான சைட்டு. சுற்றி வந்து ஃபென்சிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இடம் வந்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. பைப் லைன்லாம் போட்டுக்கிறாங்க. இடம் நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க.
இந்த எழுபத்தஞ்சி சென்ட் வாங்கினா நமக்கு சைட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏக்கர் வந்து ஃப்ரீ லேண்டு ஒன்று இருக்குது. அதுவும் நம்ம அனுபவத்தில் வச்சுக்கலாங்க, அது காசு கிடையாது. இதுக்கு மட்டும்தாங்க காசு. ஒரு சென்டின் விலை வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸு ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. எழுபத்தாறு சென்ட்டில் வாலாஜாபாத் ஊராட்சி ஒன்றியத்தில் இது அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம காஞ்சிபுரம் மாவட்டங்க இது. இது சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். படப்பை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாங்க வரும். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. இது ஸ்கொயர் ஃபீட்டில் தான் ரிஜிஸ்டர் ஆகும் நமக்கு. இது ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இது வாலாஜாபாத் ஊராட்சி ஒன்றியத்தில் தான் சைட்டு இருக்குது. நமக்கு வாலாஜாபாத் ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தாங்க வருது. அருமையான சைட்டு, இடம் ஸ்கொயராக இருக்குது. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் வைத்து கொடுக்குறோங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.